ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
My dear friends, இன்னைக்குள்ள வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் 11:25 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா?
என்னக்கா அந்த வசனத்தை சொல்லிட்டு என்னன்னு பார்ப்போமான்னு சொல்றீங்க? இந்த வசனத்தை வச்சு மக்களுக்கு பொருளாசையை தூண்டி அவங்க கிட்ட இருந்து எப்படி காணிக்கை வாங்கணும்னு பார்க்கலாமா அப்படின்னு சொன்னா கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு.
உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும்.
இந்த வசனத்தை நல்லா நோட் பண்ணீங்க. உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும். உதார குணம்னா என்னது? மற்றவங்களுக்கு கொடுக்குற, மற்றவங்களுக்கு தாராளமாக கொடுக்கறது, மற்றவங்களுக்கு எந்த கைமாறும் கருதாமல் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரினா பண்ணுற ஆத்மா செழிக்கும் அப்படின்னு தான் வசனத்தில் இருக்கு. என்ன செழிக்கும்? ஆத்மா செழிக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அக்கா ஃபுல் வசனத்தை படிச்சுட்டு அந்த ஆத்மா செழிக்குன்ற விஷயத்த இந்த உலக ஆசீர்வாதத்தில் செழிப்பீங்க அப்படின்னு எப்படி கொண்டு போக போகிறாங்க பாருங்க.
எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும்.
அக்கா வழக்கம் போல ஃபுல் வசனத்தை படிச்சிட்டாங்களா? இப்போ அதுக்கு அர்த்தம் இந்த பேரில் ஜீசஸ் காலத்துக்காக எப்படி காணிக்க கல்ப் பண்ண போகிறாங்க பாருங்க.
My dear friends, இந்த வசனத்தின்படி ஆண்டவர் நம்மளை செழிக்க செய்வார்.
பார்த்தீங்களா, அக்கா முழு வசனத்தை படிச்சுட்டு அந்த வசனத்துலேருந்து ஒரே ஒரு வார்த்தை செழிக்க செய்வார்னு எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஆத்மா செழிக்கன்றதை பேச மாட்டாங்க. செழிக்க செய்வாருன்னு சொல்லி எதை செழிக்க செய்ய போறாருன்னு சொல்ல போறாங்க பாருங்க.
நம்ம எல்லாருக்கும் இயேசு அந்த 5000 பேரை எப்படி போஷித்தார் அப்படின்ட்டு அந்த கதை நல்லா தெரியும்.
அக்கா அது கதை இல்லைக்கா, நடந்த உண்மை சம்பவம். அங்கே நடந்தது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை வச்சு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
நம்ம யோவான் 6ஆம் அதிகாரத்தில் அதை நம்ம பார்க்குறோம். அந்த திரளான ஜனங்களை ஆண்டவர் பார்க்கும் பொழுது ஆண்டவர் மனதுருகி அவர்களுக்கு எப்படி நான் போஷிக்கிறது, அவங்க சாப்பிட வேண்டுமே அப்படின்னு சொல்லி அவருடைய சீஷரிடத்தில் அவர் கேட்டார்.
ஆமாக்கா, ஆண்டவர் திரளான ஜனம் வரதை பார்த்து இவங்களுக்கு சாப்பாடுறதுக்கு ஏன்னா பண்ணுமே அப்படின்னு கேட்டார். நீங்கள் பண்ணுவீங்களா? ஜீசஸ் கால்ஸுக்கு வரவங்களுக்கு சாப்பாடை போட்டு அனுப்ப முடியுமா உங்களால்? இல்லை உங்கள் மீட்டிங் அட்டன் பண்ண வராங்களே அவங்களுக்கு எல்லாருக்கும் இலவசமாக அவங்களால சாப்பாடு கொடுக்க முடியுமா? ஆண்டவர் பேரை சொல்லி எவ்வளோ காணிக்கைகளை வாங்கி நீங்களும் உங்கள் குடும்பமும் எவ்வளோ சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, மக்கள் பணத்தில் மேக்கப் செட்டு, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே டை, இந்த மாதிரி எவ்வளவு மக்களோட பணத்துல நீங்க சொகுசா வாழ்ந்துருந்தீங்க. அந்த பணங்கள் எல்லாம் மக்களுக்கே செலவு பண்ண முடியுமா உங்களால? ஆனா ஆண்டவர் மக்களை பார்த்து மனதுருகி செய்வாரு. ஆனா நீங்க கஷ்டப்படுற மக்கள்கிட்ட கூட எப்படி காணிக்க வாங்கலான்னு பிளான் பண்ணுவீங்க.
அப்பொழுது அவருடைய சீஷன் பதில் கொடுத்தார், 200 பணத்துக்கு அப்போ வாங்கினாலும் இவங்களை போஷிக்கிறதுக்கு பத்தாதே அப்படின்ட்டு அவர் சொன்னார். அப்பொழுது இயேசுவோட இன்னொரு சீஷன் அந்திரேயா சொன்னார், இங்கே ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன்கிட்ட 2 மீனும் 5 அப்பங்களும் இருக்குது, ஆனால் இது எப்படி எல்லாருக்கும் பத்தும் அப்படின்ட்டு அவன் கேட்டான்.
சீஷர்கள் கேட்டது இருக்கட்டவா, 5 அப்பம் 2 மீன் தான் இருக்குது, இது எப்படி பத்துன்னு அவங்க கேட்டாங்க. உங்ககிட்ட இருக்கிற மக்களோட காணிக்கை பணத்துல நீங்க மக்கள் எவ்வளவு ஹெல்ப் பண்ணலாம்?
அப்போது இயேசு எல்லாரையும் அமர சொல்லி அவர் அந்த 2 மீனையும் 5 அப்பத்தையும் கைகளில் எடுத்து ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லி அதை பெருக பண்ணினார். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம், அது எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கும் இருந்துச்சு, மீதியான துணிக்கைகளையும் அவங்க எடுத்து வச்சாங்க.
அதெல்லாம் சரிதான்க்கா. நீங்க எதுக்கு நீதிமொழிகள்ல உதாரண குணமுள்ள ஆத்மா செழிக்குன்ற வசனத்தை படிச்சு நீங்க ஆந்திரோட 5 அப்பம் 2 மீனை வச்சு என்ன சொல்ல வரீங்க?
அந்த அளவுக்கு எல்லாருக்கும் அது போதுமானதாக இருந்துச்சு. அந்த சின்ன பையன் அந்த 2 மீனையும் 5 அப்பத்தையும் எடுத்துகிட்டு வரும்போது அவன் இது எப்படி பத்தும் அப்படின்ட்டு தெரியாமல் கூட, ஆனால் இதுதான் இருக்குது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்.
என்னடா அக்கா வேதத்தை புரட்டாம வசனங்கள்லாம் படிச்சுன்னு போதாங்களேன்னு பார்த்தா, அக்கா அப்படியே அந்த வேதத்துல நடந்த அந்த சம்பவத்தோட சின்னதா இவங்களோட கள்ள உபதேசங்களை உள்ள நுழைக்கிறாங்க. அந்த பையன் எடுத்துன்னு வரும்போது இந்த 5 அப்பம் 2 மீன் எப்படி 5000 பேருக்கு பத்துன்ற மைண்ட் செட்டில் எடுத்துன்னு வந்த மாதிரி அக்கா கொண்டு வராங்க. எதுக்குன்னா, இயேசு அழைக்கிறாருக்கு வர மக்கள் நம்மளே ஏழ்மையில இருக்கிறோம், இந்த சின்ன காணிக்கை கொடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் சாப்பிட்றது வழியே இல்லைனாலும் பரவாயில்ல, 50ஓ 100ஓ இல்லை 1 ரூபாவோ 2 ரூபாவோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும்.
அந்த சின்ன பையனோட அந்த தாராளமான மனசை ஆண்டவர் பார்த்து, ஆண்டவர் அவருடைய தாராளமான மனசை வச்சு அதை மல்டிப்ளை பண்ணி பெருக வைத்தார்.
அதுதாங்க நாங்களும் உங்ககிட்ட கேட்குறோம். அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற தாராள மனசு கூட உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கு ஏன் இல்லாம போச்சு? மக்கள்கிட்ட கடவுள் பேரை சொல்லி எவ்வளோ பணம் வாங்குறீங்க? அந்த பணத்தை உங்களுக்காக நீ செலவு பண்ணலாமா? உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கும், நீங்கள் டூர் சுற்றுறதுக்கும், அங்கங்கே போனால் வீடு வாங்குறதுக்கும், நீங்கள் காரில் சொகுசாக சுற்றுறதுக்கும் இதுக்குன்னா யூஸ் பண்ணலாமா?
அப்படி உண்மையாவே நீங்க கடவுளுக்காக ஊழியம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? வர பணத்தெல்லாம் கடவுளுக்காகவே செலவு பண்ணணும். இருக்கிற ஏழை மக்களுக்குன்னா கொடுக்கணும். ஏன்னா ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தரை தொட கொடுக்குறான் தான் வசனம் சொல்லுது.
My dear friends, நம்ம நினைக்கலாம் என்னோட நேரத்தை ஆண்டவருக்கு இவ்வளோ தான் செலவழிக்க முடியுது, இத்தனை பேருக்கு தான் எனக்கு ஜெபம் பண்ண முடியுது, இத்தனை பேருக்கு தான் ஹெல்ப் பண்ண முடியுது, எனக்கு இருக்கிற டைம் வச்சு, இருக்கிற எனர்ஜி வச்சு, இருக்கிற பணத்தை வச்சு நான் எவ்வளோ தான் செய்ய முடியுது,
அக்கா இருக்கிற பணத்தை வச்சு இவ்வளோதான் பண்ண முடியுதுன்ட்டு பணன்ற வார்த்தை கொண்டு வந்துட்டாங்க. இனிமேலு அக்கா உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க.
இருக்கிற பணத்தை வச்சு நான் எவ்வளோ தான் செய்ய முடியுது, இது பத்துமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு எல்லாவற்றையும் செய்யும் பொழுது ஆண்டவர் அதை பெருக பண்ணுவார், அதை செழிப்பாக்குவார்.
அக்கா எப்படி இணைச்சாங்க பார்த்தீங்களா? யோவான் 6வது அதிகாரத்தையும் நீதிமொழிகள் 11:25 எப்படி இங்கே எடுத்துன்னு வந்து அட்டாச் பண்ணாங்க பாருங்க. அந்த சின்ன பையன் 5 அப்பம் 2 மீன் தான் இருக்கே, இது எப்படி பார்த்தோன்னு யோசிச்சுன்னே வந்தானா அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதை எடுத்துன்னு வந்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு, இதை வச்சு என்ன பண்றது, இதை கொடுத்தாங்க என்ன பண்ணணும்னு யோசிக்க கூடாது. கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவர் செழிக்க செய்வாராம். அதனால எதுவுமே யோசிக்காம இருக்கிறதெல்லாம் விற்று அவங்ககிட்ட கொடுத்துடுங்க. அவங்களோட ஆண்டவரே அவங்க குடும்பத்தை அதிக அதிகமாக செழிக்க செய்வாரு. அவங்களும் ஒன்றும் சொகுசா வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அண்ட் உங்கள் வாழ்க்கையிலையும் எல்லாவற்றையும் செழிப்பாக்குவார். நிறைய பேர் அவங்க 100 ரூபாய் அன்னைக்கு சம்பாதிச்சிருப்பாங்க, அதுலேருந்து 10 ரூபாய் ஊழியத்துக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் அவர்களை உயர்த்தி செழிப்பாக்கி அவங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சு, அவங்களுடைய வேலையை பெருக வச்சு, அவங்களுடைய பிஸ்னஸை பெருக வச்சு ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
அக்கா என்ன அழகா ரைமிங்கா மக்களுக்கு ஆசை எப்படி தூண்டுறாங்க பார்த்தீங்களா? 100 ரூபாய் சம்பாதிப்பாங்களாம், அதில் டெய்லி 10 ரூபா கொடுத்துருவாங்களாம். கொடுத்துட்டா ஆண்டவர் செழிக்க செய்வாராம். பிள்ளைகளை படிக்க வைப்பாராம், பிஸ்னஸில் பெருக்கத்தை கொடுப்பாராம், வேலையில பெருக்கத்தை கொடுப்பாராம். அப்படியே ரைமிங்காக சொல்லுவாங்க. ஏன்னா குடும்பமே ஆண்டவனோட பேரை சொல்லி எப்படி மக்கள்கிட்ட காசு வசூல் பண்ணலாம், இதை தான் டெய்லி ஏஞ்சி பிளான் பண்ணி இந்த நாள் வரைக்கும் ஊழியமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் சில பேர் அவங்களுடைய லேண்டை விற்ற காசில் அவங்க காணிக்கை கொடுக்கும் பொழுது அவங்க 2 சொந்த வீட்டை கட்ட ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார்.
லேண்டை விற்று காசு கொடுத்தா 2 வீடு கட்டுற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இப்படின்னா வேதத்தை எதனா போட்டுக்க நீங்க கேட்கக்கூடாது. அக்கா ஆரம்பத்துல உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கான விளக்கம்னா இதெல்லாம். 100 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அதுல இருந்து 10 ரூபா டெய்லி கொடுத்துருவாங்க. லேண்டை விற்று காசு கொடுத்தாங்க, 2 வீடு கட்டினாங்க.
இந்த சாட்சிக்கும் உதாரண குணமுள்ள ஆத்மா செழிக்கும் அப்படின்ற வசனத்துக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அதே போல் நிறைய சாட்சிகளை கேட்டிருக்கிறோம். அதே போல் நீங்கள் செய்கிற தியாகங்களை ஆண்டவர் மறக்கவே மாட்டார். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு எஃபர்ட், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு காணிக்கை, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நேரத்தையும் ஆண்டவருக்கு நீங்கள் மனதார கொடுக்கும் பொழுது, மனசார தாராளமாக கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை செழிப்பாக்குவார்.
மக்கள் எல்லாம் மனசார தாராளமா கொடுக்கும்போது செழிப்பாக்குவாரு. இவங்க குடும்பத்துக்கு மட்டும் தாராளமா மனசார மக்கள்கிட்ட வாங்கும் போதே இவங்க குடும்பத்தை ஆண்டவர் செழிக்க வைப்பாரு. நல்லா இருக்குக்கா உங்களோட வாக்குத்தத்த வசனத்தோட விளக்கங்கள்னா.
அவர்களுடைய இயலாமையில் கூட அவர்கள் இருக்கிறத கொடுக்கறத நீர் பார்க்கிறீர் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கும் சுவாமி.
அக்காவோட வார்த்தையை கேட்டு ஏழ்மையில இருக்கும் போத கொடுத்து ஏமாற போறீங்களா, இல்லை ஒழுங்காவே தெரிஞ்சு படிச்சு ஆண்டவரை தெரிஞ்சுக்க போறீங்களா? நீங்களே முடிவு பண்ணீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.